ஸ்ரீ மகாகுரப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். Gem TV நண்பர்களுக்கு எனது வணக்கங்கள். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இன்றைய மதமும் நம் மதமே நிகழ்ச்சிக்கு செல்வோம். இன்னைக்கு நம்ம கனகதாரா ஸ்தோத்திரத்தின் 11வது ஸ்லோகத்தை விளக்கத்துடன் பார்த்துட்டு நேற்றைய தினத்தின் நீதி கதையின் தொடர்ச்சியை காண்போம். நமோஸ்து நாளீக நிபானநாயை நமோஸ்து துக்தோதரி ஜன்ம பூமியை நமோஸ்து சோமாமிருத சோதராயை நமோஸ்து நாராயண வல்லபாயை. இந்த ஸ்லோகத்திற்குண்டான விளக்கம். இந்த ஸ்லோகத்திலும் இதுக்கப்புறம் வரப்போகிற சில ஸ்லோகங்கள்லையும் இந்த நமோஸ்து நமோஸ்துங்கிற லைனில் தான் எல்லா இந்த ஒரு வார்த்தையில தான் எல்லா லைனுமே ஆரம்பிக்கும். ஏன்னா இதுக்கப்புறம் சங்கரர் வந்து அந்த லக்ஷ்மியை போற்றிக்கொண்டே இருக்கிறாராம் கண்டினியூஸாக. இந்த ஸ்லோகத்தில் என்னென்னு சொல்லி நம்ம லக்ஷ்மியை போற்றுறார் என்றால், நமோஸ்து நாளீக நிபான நாயை, அதாவது முழுமையாக மலர்ந்த தாமரையைப் போல இது முகத்தை உடையவள், திருமுகத்தை உடையவளே என்று போற்றுகிறார் நம்ம ஆதிசங்கரர். நமோஸ்து நாளீக நிபான நாயை நமோஸ்து துக்தோதரி ஜன்ம பூமியை, அதாவது பார்க்கடல்லேருந்து பார்க்கடலை கடையும் போது தோன்றிய அவதரித்த நம்ம லக்ஷ்மியே உனக்கு நமஸ்காரம் என்று சொல்றார். நமோஸ்து துக்தோதரி ஜன்ம பூமியை நமோஸ்து சோமாமிருத சோதராயை, அதாவது சோமன் என்று அழைக்கப்படும் சந்திரனுக்கும் அமிர்தத்துக்கும் சகோதரி என்று சொல்றார் நம்ம ஆதிசங்கரர். அதாவது இந்த பார்க்கடலை கடையும் போது நம்ம லக்ஷ்மி தோன்றினாலாம். இந்த பார்க்கடலை கடையும் போது தான் இந்த சந்திரன் தோன்றினார், சந்திரன் சோமன் தோன்றினார். அதே சமயத்தில் பார்க்கடலை கடைஞ்சதுனால்தான் அமிர்தமும் தோன்றியது. அதனால் எப்படி பார்த்தாலும் நம்ம லக்ஷ்மி வந்து அமிர்தம், இந்த லக்ஷ்மி அமிர்தம் சந்திரன் மூணு பேருமே தோன்றிருக்கிறதுனால மூணு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த சகோதரன் சகோதரி மாதிரி ஒரு கனெக்ஷன் தான் வரும் எல்லாருக்குமே. அதனால அமிர்தத்துக்கும் அந்த இவருக்கும் நம்ம சந்திரனுக்கும் சகோதரியாக இருப்பவளே என்று ஆதிசங்கரர் சொல்றார். நமோஸ்து சோமாமிர்த சோதராயே நமோஸ்து நாராயண வல்லபாயை, அப்பேற்பட்ட லக்ஷ்மி தான் எங்கள் நாராயணனுக்கு வல்லபாயை, எங்கள் நாராயணனுக்கு பத்னியாக இருக்கார், எங்கள் நாராயணனுக்கு பிரியமானவளாக இருக்கிறார் என்று நம்ம ஆதிசங்கரர் கூறுகிறார். இந்த ஸ்லோகத்திற்குண்டான விளக்கம் இதுதான். இப்போ நம்ம நேற்றைய தினத்து நீதி கதையின் தொடர்ச்சியை காண்போம்.
இந்த ராஜா அவர் முன்னாடி அந்த இல்லாத ஒரு முதலையை பார்த்துட்டு இருக்கும்போது இந்த ராஜாவை திசை திருப்பத்துக்காக தான் அந்த முதலையை பார்க்க வைத்தாராம் இவர். இதுவும் பிளான்ல, இதுவும் யோசனையில ஒரு கட்டம் தான். அதனால அவர் பிளான் படி அந்த ராஜாவை பார்க்க சொன்ன உடனே ராஜாவும் ராணியும் சேர்ந்து பார்க்கறா முதலை எங்க இருக்குன்னு. அந்த சமயத்துல நம்மளோட இந்த மந்திரி உண்மையான இளவரசனை, அந்த குழந்தைய, அந்த ஒரு சின்ன பையனை தூக்கி அவரோட போட்ல போட்டு அந்த போட்டை தள்ளி விடுறார் சேஃபான இடத்துக்கு. அப்புறம் அவர் கொண்டு வந்திருந்த அந்த ஒரு பொம்மை, அந்த இளவரசனை போலவே இருக்கும் ஒரு பொம்மையை தூக்கி ஆற்றுக்குள்ள போட்டுட்டு இளவரசன் முழுக போறார், காப்பாற்ற வேண்டும் என்று கத்துறாராம் அங்கேருந்து. கத்தும் போது அங்க அந்த மந்திரிகள் எல்லாம், இப்போ ராஜா முன்னாடி போயிட்டு இருக்கார், மந்திரிகள் எல்லாம் பின்னாடி வந்தான்னு சொன்னேன். இந்த ஒரு மந்திரி மட்டும்தான் முன்னாடி வந்திருக்கார், மீதி எல்லாருமே பின்னாடி தான் இருக்கா. அதனால எல்லா மந்திரிகளுமே வந்து அங்கேருந்து ரொம்ப வேகமா துடுப்பு போட்டு அங்க வரலாம்னு வரலாம் போறா. அந்த சமயத்துல வந்து அந்த ராஜா என்ன பண்றாருன்னா, ஐயோ என் மகன் விழுந்துட்டானே என்று சொல்லி அவர் போட்டிருக்க அந்த நகை, அவர் போட்டிருக்க அந்த ஆபரணம், அவர் போட்டிருக்க அந்த விலை மதிப்பான அந்த விலை உயர்ந்த அந்த ட்ரெஸ்ஸு, இதை எதை பத்தியுமே கவலைப்படாம அவரே அந்த போட்லேருந்து கீழே குதிக்கிறாராம். குதிச்சு அந்த ஆற்றோட அந்த ஒரு இது அடிப்பாகம் வரைக்கும், பாட்டம் வரைக்கும் போறாராம். போயிட்டு அந்த இது இளவரச தூக்கலாம் போகும்போது குழந்தை என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு தூக்கலாம் போறார். அப்பதான் அது பார்த்தா என்னவோ கட்டையில செஞ்ச மாதிரி இருக்கே என்று யோசிக்கிறார். திருப்பியும் ஆற்றுக்கு மேலேயே வரார் மிதந்துட்டே. இந்த மாதிரி இவர் மிதந்துட்டே வரும்போது அந்த சமயத்துல அவருக்கு ஒரு சத்தம் கேட்கறதான், ஒரு குழந்தை அழற சத்தம் கேட்கறதான். ஒரு தந்தைக்கு தன்னோட குழந்தை எப்படி அழுன்னு தெரியாதா? அதனால இவர் குழந்தை தான் அழறது என்று தெரிஞ்சுட்டு சேஃபா தான் இருக்கான் என்று புரிஞ்சுக்கிறாராம் நம்மளோட அரசர். இந்த மாதிரி இப்ப பார்த்துட்டு இருக்கிற அரசரை மந்திரி கூப்பிடுறாராம். அரசே, என்னை மன்னிச்சிருங்க, இந்த மாதிரி உங்களை கவலைப்பட்டினதுக்கு, இந்த மாதிரி உங்களை இது ஆச்சரியப்பட வச்சு உங்களை ஒரு விதமான ஆச்சரியத்தில் தள்ளி சோகப்படுத்தினதுக்கு என்னை மன்னிச்சிருங்கோ. உங்களை கவலைப்படுத்திருந்தா சோகப்படுத்தினா என்னை மன்னிச்சுக்கோங்கோ. ஆனால் உங்ககிட்ட ஒரு விஷயத்தை நான் சொல்லணும், அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டே ஆகணும் என்று அந்த மந்திரி சொல்றானாம். இந்த மந்திரி இந்த விஷயங்களெல்லாம் ஏன் செய்யணும்? ஏன் தேவையில்லாம முதலை இருக்குன்னு இல்லாத முதலையை கை காட்டணும்? ஏன் அந்த இளவரசனை ஒரு தனி படகுல போட்டு சேஃபாக அனுப்பிட்டு ஒரு பொம்மையை தூக்கி ஆற்றுக்கு அடியில போடணும்? இதெல்லாம் நாளை தினம் பார்க்கலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.